ஒரு மனுஷனை புகழ்றது இருக்குது, இதையே மார்க்கம் வலியுறுத்துகிறது. ஏதாவது உனக்கு பண்ணிட்டானா அவரை புகழ சொல்லுகிறது மார்க்கம். அட உனக்கு தீனுல் இஸ்லாத்தை தந்து, ஹிதாயத்தை தந்து, நேரான பாதையை தந்து, உனக்கு எப்படி சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், எப்படி படுக்கணும், எப்படி தின்னணும் எல்லாம் சொல்லி தந்து, நாகரீகத்தை உனக்கு சொல்லி தந்து, உன்னை மனிதர்களில் புனிதனாக வாழ வைத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தால் மட்டும் உனக்கு வலிக்கிறதா? ஒரு மனுஷனை புகழ்றது இருக்குது, இதையே மார்க்கம் வலியுறுத்துகிறது. ஏதாவது உனக்கு பண்ணிட்டானா அவரை புகழ சொல்லுகிறது மார்க்கம். அட உனக்கு தீனுல் இஸ்லாத்தை தந்து, ஹிதாயத்தை தந்து, நேரான பாதையை தந்து, உனக்கு எப்படி சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், எப்படி படுக்கணும், எப்படி தின்னணும் எல்லாம் சொல்லி தந்து, நாகரீகத்தை உனக்கு சொல்லி தந்து, உன்னை மனிதர்களில் புனிதனாக வாழ வைத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தால் மட்டும் உனக்கு வலிக்கிறதா? குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்று சொன்னார்கள். மூன்று கடவுள்களில் ஒருவர் அல்லாஹ் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். இப்படி நீங்கள் என்னை புகழ வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை இவங்க எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? நீங்க இப்படி புகழ வேணாம்னு சொல்லியிருக்கல, நீங்க புகழ்ந்துட்டு இருக்கிறீங்களே. இன்னும் ஒன்றையும் சொல்லட்டுமா? அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏய் நான் யாரு தெரியுமா? அன அப்துல்லாஹ். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னை போல உன்னைய போல எல்லாம் சாதாரண நம்மளை போலதான்ப்பா என்று அர்த்தம் இல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் ரப்பு அல்லாஹ் என்று சொன்னார்கள். அவர்கள் அல்லாஹ் என்று சொன்னார்களே, நான் அல்லாஹ் அல்ல, நான் அடிமை. அடுத்ததாக சொல்ற வார்த்தை இருக்குது, வ ரசூலுஹு, நான் அவனுடைய ரசூல். இங்கேதான் எல்லாருக்கும் பிரச்சனை. பல கவிஞர்கள், பல்லாயிரம் க கவிஞர்கள், பல்லாயிரம் எழுத்தாளர்கள் எல்லோரும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், புகழ்ந்தார்கள், எழுதினார்கள், எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் பல கவிஞர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? வாக்குமூலம் என்ன தெரியுமா? எல்லாம் புகழ்ந்தாலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை புகழ்த்தி வாழ்த்தி முடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் உயர்த்திய ஒருவருடைய கீர்த்தி, அல்லாஹ் உயர்த்திய ஒருவருடைய புகழை யாருக்குத்தான் மட்டிட முடியும்?
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العلي العظيم.
قال النبي صلى الله عليه وسلم: المرء مع من أحب. صدق رسول الله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا شفيع المذنبين. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر الجيلاني رضي الله عنه شيخا ومرشدا. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சர்தாரே ஆலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள் பாலிப்பானாக. ஆமீன். சங்கையான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான இந்த மீலாது விழாவை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் சையீது சாதாத்மார்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பேரன்புமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பர்களே, அடியார்களே, நம் அனைவர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் என்றென்றும் நம் அத்துணை பேர்களின் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுவது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் பேசலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடியார்கள் என்ற ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். சில பேருக்கு அது கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கலாம். அல்லாஹ்வின் அடியார்கள் தானே நாங்கள், எப்படி நாயகத்தின் அடியார்களாக மாறலாம்? இந்த ஹுப்பு பாட்டிக்கு இதே தான் வேலை, இந்த மீலாது என்ற பெயரிலே இதைத்தான் சொல்லிக்கொண்டு இருப்பார்கள் என்று சில பேர் முகநூலில். இன்னைக்கு அதுதானே பெரிய ஒரு மாஃபியா. எப்படி உச்சத்தை தொட்ட குபைஸ் மலைக்கு மேலே ஏறி இப்லீஸ் ஒப்பாரி வைத்தானோ அதுபோன்று இப்பொழுது உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய இந்த மீடியாவின் மூலமாக ஒப்பாரி வைப்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான், குல் யா இபாதி, நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய அடியார்கள், என்னுடைய அடிமைகள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அப்படின்னா நாம் எல்லோரும் யாருடைய அடியார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடியார்கள். எல்லோரும் அந்த அடியாராக மாற முடியாதே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் எந்த விதத்தில் நேசித்தார்களோ, எந்த விதத்தில் முஹப்பத்து வைத்தார்களோ, அந்த விதத்தில் அன்பையும் நேசத்தையும் முஹப்பத்தையும் வைத்தவர்களுக்கு மாத்திரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடியாராக இருக்கும் மகத்தான பாக்கியமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறான். நம் சார்ந்தவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தர வேண்டும் என்ற துஆவோடு எனது உரைக்குள் செல்கிறேன். சங்கையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ற விஷயத்தில் சில பேர் சொல்வார்கள், நாங்கள் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்ந்து கொண்டா இருக்கிறோம், தரக்குறைவாக பேசிக்கொண்டா இருக்கிறோம்? இல்லையே, நாங்களும் அவர்களை கண்ணியப்படுத்தி கொண்டுதானே இருக்கிறோம், ஏன் எங்களை பார்த்து அப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறாங்க. சங்கைக்குரியவர்களே, புகழுக்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடாது என்று சொல்வதே அவர்களை இகழுவது தான். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயருக்கு அர்த்தத்தையும் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி என்ற ஆயத்தின் யதார்த்தத்தையும் ஒரு மனிதன் தெரிந்து கொண்டாலே போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி புகழுக்குரியவர்கள் என்று. ஏற்கனவே தலைமை உரை நிகழ்த்தியவர் சொன்னார், குர்ஆன் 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 தான், குர்ஆனுக்கு நிகராக உலகத்தில் எதுவும் இல்லை, இதில் யாருக்கும் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை கற்றுக் கொடுங்கள், அதற்கு பின்னால் அவர்களுடைய குடும்பத்தினர்களுடைய முஹப்பத்தை கற்றுக் கொடுங்கள், அதற்கு பின்னால் வத்திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். இப்ப பாருங்க, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினர்களையும் முற்படுத்தினார்களேயானால், குர்ஆனுக்கு கண்டவன் கலியவன் எல்லாம் இப்ப விளக்கம் கொடுத்துட்டு இருக்கான்ல, இந்த விளக்கங்கள் எல்லாமே வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்து விடும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தோடு, அவர்களுடைய குடும்பத்தினர்களுடைய முஹப்பத்தோடு குர்ஆனுக்கு தஃப்சீர் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அதுதான் ஹிதாயத்தையும் நேர்வழியையும் சொர்க்கத்தையும் காட்டித் தரக்கூடிய வார்த்தை பாதை. குர்ஆன் ஒரு மனிதனுக்கு சரியாக விளங்க வேண்டும் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும், முஹப்பத்து வைக்க வேண்டும். அவர்களுடைய குடும்பத்தினர்களை நேசிக்க வேண்டும், முஹப்பத்து வைக்க வேண்டும். குடும்பத்தினர்கள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி நாம் யோசிக்க தேவையில்லை. அல்லாஹ் தூய்மைப்படுத்தி வைத்து விட்டான், அது ஒரு சப்ஜெக்ட். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் இருக்கிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உட்பட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதிக்கும் வரை எத்தனை கவிஞர்கள் இருந்தார்கள், எத்தனை அரபியில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் இருந்தார்கள், மாமேதைகள் இருந்தார்கள். ஒருவருக்கு கூட முஹம்மத் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த பெயரை ரப்பு கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கவில்லை தெரியுமா? முஹம்மத் என்ற பெயரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் யாரும் இருக்கக்கூடாது என்ற புகழை ரப்பு உயர்த்தி வைத்திருக்கிறான். முஹம்மது என்றா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்குரியவர், தமிழாக்கம் புகழுக்குரியவர். எக்காலத்திலும் முக்காலத்திலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களினாலும் புகழப்படக்கூடியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அட புகழக்குரியவர் என்று முஹம்மத் என்று அரபியில் சொல்லிவிட்டு புகழக்கூடியவரை புகழக்கூடாது என்று சொல்வதில் எந்த விதத்தில் நியாயம்? இன்னல்லாஹ வ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வும் மலாய்க்கத்துமார்களும் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கேள்வி, இந்த சலவாத்தை நிப்பாட்டின எல்லாரையும் குறித்து நாம் ஒரு கேள்வி கேட்போம். பாங்குக்கு முன்னால சலவாத்து இல்ல, தொழுகைக்கு பின்னால சலவாத்து இல்ல, அங்க சலவாத்து ஒரு மஜ்லிஸ் இல்லை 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 என்று தடுத்தவர்களிடத்தில் ஒரே கேள்வி அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்போம், அல்லாஹு தஆலா எப்பொழுதெல்லாம் ஸலவாத்து சொல்லிக் கொண்டு இருக்கிறான்? ஒரு கேள்வி கேட்போமா? இன்ஷா அல்லாஹ் கேட்போம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ. யாரை பார்த்து சொல்றான்? ஈமானை அங்கே ஷரத்து போட்டு சொல்றான். ஈமானை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிபந்தனையாக சொல்கிறான், ஈமான் உள்ளவர்களே சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்தும் சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள். ரெண்டாவது கேள்வி கேட்போமா? அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகிறானே, ஈமான் உள்ளவர்களே சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் கட்டளை இடுகிறானே, இந்த கட்டளை அவர்களிடத்தில் கேட்போம். யாரிடத்தில்? சலவாத்தை தடுத்தார்களே அவர்களிடத்தில் கேட்போம். அல்லாஹ் எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு சலவாத்து சொல்ல சொல்லுகிறான்? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அல்லாஹ் எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு சலவாத்து சொல்ல சொல்லி இருக்கிறான், நீ இப்பதான் சொல்லணும், நீ இப்படிதான் சொல்லணும் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லவில்லை. அல்லாஹ்வும் மலாய்க்கத்துமார்களும் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தையை ஈமான் கொண்டவர்கள் நாம் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்ப பாங்குக்கு முன்னாடி சொன்னா என்னப்பா உனக்கு வலிக்குது, சலாம் கொடுத்ததற்கு பின்னால் சலவாத்து சொன்ன என்னப்பா உனக்கு வலிக்குது? அப்படி என்றால் நீ யார்? நீ யாருடைய சந்ததியினர்கள்? நீ யாருடைய வழிமுறையினர்? நீ யாருடைய தலைமுறையினர்கள்? கொஞ்சம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா குபேஸ் மலைக்கு மேல ஒப்பாரி வச்சான்ல, தலைக்கு மேல மண்ணை போட்டு, அந்த பரம்பரையில் உள்ளவர்களாக இருப்பார்கள். சரி, நான் இப்ப சலவாத்தை பற்றி பேச வரவில்லை, இப்பொழுது வருகிற விஷயத்துக்கு. இந்த சலவாத்தில் அல்லாஹ் சொல்லுகிறானே, நானும் என்னுடைய அமரர்களும் சலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சில தப்சீர்கள், தப்சீர் ரூஹுல் மஆனி, இன்னும் நிறைய தப்சீர்களில் பார்க்கலாம். அல்லாஹ்வும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்றான். இப்போ நாங்க எல்லாம் எப்படி சொல்றோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், யா அல்லாஹ் நீ ஸலவாத்து சொல்லு. நாங்கெல்லாம் எப்படி சொல்றோம்? யா அல்லாஹ் நீ ஸலவாத்து சொல்லு, நீ ஸலவாத்து சொல்லு என்று அவனுக்கு பொறுப்பை கொடுக்கிறோம். ஏன் தெரியுமா? ஒண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யதார்த்தம் நமக்கு தெரியாது. உலகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யதார்த்தத்தை அறிந்த ஒருவன் ரப்புல் ஆலமீனை தவிர அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யதார்த்தத்தை ரப்பு மாத்திரமே அறிந்திருக்கிறான். அதனால ஸலவாத்து சொல்வதற்கு கூட அருகதை இல்லை நம்மிடத்தில். ரப்பே, அந்த உத்தமர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், நாயகத்தின் மீது நீ ஸலவாத்து சொல்லு. சொல்லிட்டோமா? சரி, இப்போ அல்லாஹ்வும் ஸலவாத்து சொல்றான்ல, கொஞ்சம் யோசிப்போமே. அல்லாஹ் எப்படி ஸலவாத்து சொல்றான்? ஏ அடியார்களை நீங்க ஸலவாத்து சொல்லுங்க என்ன எங்களை பார்த்து சொல்றானா? இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்லுகின்றான் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வானவர்களிடத்திலே புகழ்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறான். ஒரு ஸலவாத்து சொல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்தி கொண்டிருக்கிறான். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை எப்படியெல்லாம் உயர்த்துகிறான் பாருங்கள். இந்த பாவம் நிறைந்த இந்த நாவின் மூலமாக என் ஹபீபுக்கு ஸலவாத்து சொல்லும் அருகதை உனக்கில்லை, நீ என்னிடத்தில் சொல், நான் ஹபீபுக்கு ஸலவாத்து சொல்லுகிறேன். சங்கைக்குரியவர்களே, இப்படியெல்லாம் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறோம் என்று ஒரு வசனத்தில் சொல்வான். வரஃபஅனா லக திக்ரக், நாம் உயர்த்தி கொண்டே இருக்கிறோம். இப்படி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தை உயர்த்தி கொண்டே இருக்கின்றான் என்று சொன்னதை நாம விளங்கி இருக்கிறோம். எப்படி தெரியுமா? சில பேர் இப்போ ஒரு ஹதீஸை முன்னுக்கு வச்சிருவான். லா தத்ரூனி கமா துரத்தி நசார இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை, மரியமுடைய மகள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எப்படி நசாராக்கள் புகழ்ந்தார்களோ அப்படி புகழக்கூடாது என்று சொல்லி இருக்குல்ல, நீங்க ஏன் புகழ்றீங்க? நியாயம்தான், ஹதீஸ் இருக்குதான். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தையும் மாண்பையும் உயர்த்தி விட்டான். அந்த புகழை புகழ்த்துவதற்கு அவன் அவனுக்கு நெருக்கமான அடியார்களையும் தேர்ந்தெடுத்தான். சஹாபாக்கள் எல்லாம் புகழ்ந்திருக்கிறாங்க. அந்த சப்ஜெக்ட் இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தால் வருவோம். ஏன் இன்னைக்கு நாம இங்கிருந்து புகழ்ந்துட்டு இருக்கிறோமே, சரியா பார்த்தா நம்ம இங்க இருந்து இல்ல புகழணும். அங்க மிம்பர் படி இருக்குல்ல, மிம்பர். இன்னைக்கு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் மிம்பர் ஜும்மா பயான் குத்துபா பண்றதுக்கு தான் மிம்பரு. பெருநாள் ரெண்டு பெருநாள் வந்தா ஹசரத்து ஹத்தீபு மிம்பர்ல ஏறி பண்ணணுமே, அதுக்கு தான் மிம்பரு. இல்லை சங்கைக்குரியவர்களே, குர்ஆன் ஓதுவதற்கு கூட மிம்பரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தவில்லை.
ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடுவதற்கு முஸ்லிம் ஷரீஃப்ல, புகாரி ஷரீஃப்ல எடுத்து பாருங்கள் சங்கைக்குரியவர்களே. யா அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பார்த்தால் கிடைக்கும். இல்லைன்னா நீ குர்ஆனை பார்த்தாலும் உனக்கு தலைகீழாகத்தான் விளங்கும். சங்கைக்குரியவர்களே, சொல்லுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை புகழ்ந்ததை போன்று நீங்கள் புகழக்கூடாது அப்படின்னு அல்லாஹ்வே சொல்லிட்டான் தானே, நீங்க என்னண்டா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை போல புகழ்ந்துட்டு இருக்கிறீங்களே. சங்கைக்குரியவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி புகழ்ந்தார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நான் தான் சொன்னேனே ஏற்கனவே, குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தோடும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுடைய முஹப்பத்தோடும் பார்த்தால் மட்டும்தான் அது விளங்கும், இல்லை என்றால் விளங்கவே விளங்காது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி சொன்னாங்க? இன்னல்லாஹ அல்லாஹ் ஹுவல் மஸீஹ், அவர்கள் தான் அல்லாஹ். யார் அல்லாஹ்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாஹ் என்று நசாராக்கள் சொன்னார்கள், அல்லாஹ் என்று சொன்னார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றான். ரெண்டாவது ஒரு வசனம், இன்னல்லாஹ சாலிசு சலாசா, அல்லாஹ்வும் ஒரு கடவுள் தான், ஈசா அலைஹிஸ்ஸலாமும் ஒரு கடவுள், மூணுல ஒண்ணு என்று மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கடவுள் அல்லாஹ் என்று சொன்னார்கள். மூன்றாவது வசனம், வக்காலத்தில் யஹூது உஸைர் இப்னுல்லாஹ் வக்காலத்தில் நசாரா மஸீஹ் இப்னுல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் குமாரர் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப என்ன சொல்றாங்க? என்னை மரியமுடைய மகன் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்ததை போன்று புகழ வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எல்லாம் சோறு தானே சாப்பிட்றோம், கொஞ்சம் யோசிப்போமே. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்று சொன்னார்கள். மூன்று கடவுள்களில் ஒருவர் அல்லாஹ் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். இப்படி நீங்கள் என்னை புகழ வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை இவங்க எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? நீங்க இப்படி புகழ வேணாம்னு சொல்லியிருக்கல, நீங்க புகழ்ந்துட்டு இருக்கிறீங்களே. இன்னும் ஒன்றையும் சொல்லட்டுமா? அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏய் நான் யாரு தெரியுமா? அன அப்துல்லாஹ். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னை போல உன்னைய போல எல்லாம் சாதாரண நம்மளை போலதான்ப்பா என்று அர்த்தம் இல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் ரப்பு அல்லாஹ் என்று சொன்னார்கள். அவர்கள் அல்லாஹ் என்று சொன்னார்களே, நான் அல்லாஹ் அல்ல, நான் அடிமை.
அடுத்ததாக சொல்ற வார்த்தை இருக்குது, வ ரசூலுஹு, நான் அவனுடைய ரசூல். இங்கே தான் எல்லாருக்கும் பிரச்சனை. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நாங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இருக்கிறோம். சஹாபாக்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்னைக்கு நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் கண்ணோட்டம் வேறு, சஹாபாக்கள் பார்த்த கண்ணோட்டம் வேறு. நிறைய செய்திகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது, எல்லாம் பத்து உடன்படிக்கை, எல்லாம் பத்துமே முஸ்லிம்களுக்கு பாதகமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துக்கும் பரவாயில்ல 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 ஓகே சொல்லிக்கிட்டே போறாங்க. எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தெரியுமே, கொஞ்சம் வேகத்திலும் கோபத்திலும் சீக்கிரமா கோபம் வருவாங்களா இல்லையா? அவங்க வந்து கேட்கிறாங்க, நாயகம் யார் ரசூலல்லாஹ், என்ன நாங்க ஹக்கில தானே இருக்கிறோம், நாங்க உண்மையான மார்க்கத்தில் தானே இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். திரும்ப கேட்கிறாங்க, கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி கேட்கிறாங்க, நாயகமே சொல்லுங்கள், என்னிடத்தில் வாள் இருக்கிறது, இவர்களை வெட்டி வீழ்த்துகிறேன். கோபத்தோடும் கவலையோடும் கேட்கிறாங்க, இவ்வளவு அநியாயமாக ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்கிறானுவோ நாயகமே, நீங்க அமைதியா மௌனமா இருக்கிறீங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை நானும் நீங்களும் ஞாபகம் வைத்துக் கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன ரசூலுல்லாஹ் என்று சொன்ன வார்த்தையை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன கேட்டிருக்கணும்? நாமளா இருந்தா சரி, நீங்க ரசூல்னு தெரிஞ்சுதானே உங்களுக்கு பின்னிக்கெல்லாம் வந்திருக்கிறோம், இல்லாமலாம் வந்திருக்கிறோம். இப்ப அது இல்ல பிரச்சனை. இங்க பாருங்களேன், பத்து நிபந்தனை போட்டிருக்கு, எல்லாமே நமக்கு பாதகமாக இருக்கிறது. நாயகமே எங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க? நாம கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா, ஒருவேளை இவருக்கு எழுத படிக்க தெரியாததுனால சும்மா இருக்கிறாரோ என்றெல்லாம் நம்ம நினைப்போம். அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்குள்ள ஜமான் அப்படி இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வின் ரசூல் என்று சொன்னதை கேட்டதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்தார்களோ அப்படியே அவர்களுடைய படம் படுத்துருச்சு. அப்படியே அவர்கள் சாந்தப்படுத்தி விட்டார்கள், பயந்து விட்டார்கள். கடைசி வரைக்கும், மௌத்து வரைக்கும் அதை அவர்கள் குற்றமாக நினைத்தார்கள். ஏன்? ஆனா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ரசூல் என்ற வார்த்தையினுடைய யதார்த்தத்தை சஹாபாக்கள் அறிந்திருந்தார்கள். அதனால தான் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி புகழ்ந்தாங்க தெரியுமா? ஒன்றை ஞாபகப்படுத்துவேன் சங்கைக்குரியவர்களே. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் வரைக்கும் எல்லாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் இப்போ வரைக்கும் எல்லோரும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். பல கவிஞர்கள், பல்லாயிரம் க கவிஞர்கள், பல்லாயிரம் எழுத்தாளர்கள் எல்லோரும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். புகழ்ந்தார்கள், எழுதினார்கள், எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் பல கவிஞர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? வாக்குமூலம் என்ன தெரியுமா? எல்லாம் புகழ்ந்தாலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை புகழ்த்தி வாழ்த்தி முடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் உயர்த்திய ஒருவருடைய கீர்த்தி, அல்லாஹ் உயர்த்திய ஒருவருடைய புகழை யாருக்குத்தான் மட்டிட முடியும்? சொல்லுவாங்க, அல்லாஹ்வை விட இவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்துகிறார்கள், அல்லாஹ்வை விட எல்லை தாண்டி. இந்த இந்த எல்லை என்றால், நான் ஏற்கனவே சில இடத்துல கேட்டிருப்பேன், திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன். எல்லை என்றால் அல்லாஹ்வுக்கென்று ஒரு எல்லை இருக்கு என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் என்ற அவனுக்கு புகழுக்கென்று ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையே உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் இவ்வளவுதான் புகழ, இதுக்கு மேல அல்லாஹ் புகழக்கூடாது, அல்லாஹ்வுடைய எல்லை இவ்வளவுதான்ப்பா. நீங்க என்ன செய்றீங்க இப்போ? அந்த எல்லையை மீறி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றீங்க என்றுதான் அர்த்தம் வரும். அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய புகழுக்கு எல்லை யார் உங்களுக்கு சொல்லி தந்தது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படித்தான் இவ்வளவுதான் புகழ வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லி தந்தது யார்? ரப்பு உயர்த்தி விட்டான், இன்னும் உயர்த்தி கொண்டே இருக்கிறான். சங்கைக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்குரியவர்கள். நாம் புகழுவதின் மூலமாக அவங்களுக்கு ஒன்றும் மாற்றமோ ஏற்றமோ இரக்கமோ எதுவும் இல்லை. நாம் புகழாததினால் அவர்களுக்கு தரம் குறைக்கப்படுகிறது, நாம் புகழ்வதினால் அவர்களுடைய தரம் உயர்த்தப்படுகிறது என்றில்லை. அதனால தான் சலவாத்தை நீ சொல்லி நம்மகிட்ட சொல்லிட்டு அந்த பொறுப்பையே ரப்பை எடுத்துக்கிறான். ஏன்? அந்த ஹபீபினுடைய அந்தஸ்தை நான் தான் உயர்த்த, நீ சொல்லி ஒன்று உசத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் அப்படி புகழுவதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நாம் புகழுக்குரியவர்களாக மாற வேண்டும். நம்முடைய நாவு புகழுக்குரியதாக மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை புகழுக்குரியதாக மாற வேண்டும். சமுதாயத்துக்கு மத்தியில் புகழ் நமக்கு கிடைக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுவதின் மூலமாக கிடைக்கும். ஒன்றே ஒன்றை சொல்லிவிட்டு முடிவுக்கு வருகிறேன் சங்கைக்குரியவர்களே. நாளை மறுமை நாள் லிவா உல் ஹம்து என்ற கொடியை ரப்பு கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடியை சுமந்து கொண்டிருப்பார்கள். ஒரு கட்டம் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பக்கமாக வர்றாங்க. சஹாபாக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ஹலீலே, அல்லாஹ்வுடைய ஹலீலே, மூசா அலைஹிஸ்ஸலாம் நஜியுல்லா, ஆதம் சஃபியுல்லா, ஈசா ரூஹுல்லா என்று ஒவ்வொரு நபிமார்களுடைய மகத்துவங்களையும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடையில வர்றாங்க. சஹாபாக்கள் நிறுத்தி கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உண்மைதான், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை. ஆதம் சஃபியுல்லா, ஈசா ரூஹுல்லா, மூசா கலீமுல்லா, மூசா நஜியுல்லா, எல்லாத்தையும் சொன்னாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் யாரு தெரியுமா? இப்ப பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ்ந்து பேசுகிறார்கள். எல்லாம் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன புகழாதீங்க புகழாதீங்க. அட அவங்களே புகழ்ந்து காட்டியிருக்காங்க, நீ இப்படி புகழு. எல்லா நபிமார்களை பற்றி புகழ்ந்து பேசினீர்களா? இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நான் யார் தெரியுமா? அன ஹபீபுல்லா, நான் அல்லாஹ்வின் நேசர். சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றாங்க, நான் பெருமைக்காக சொல்லவில்லை. நாளை மறுமையில் லிவா உல் ஹம்தி என்ற கொடி என் கரத்தில் தான் கொடுக்கப்படும். நான் பெருமைக்காக சொல்லவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் எல்லோரும் அந்த கொடியின் நிழலுக்கு இருப்பார்கள். நான் பெருமைக்காக சொல்லவில்லை. நாளை மறுமையில் நான் தான் முதலில் ஷஃபாஅத்து செய்வேன். நான் பெருமைக்காக சொல்லவில்லை. அல்லாஹு தாலா என்னுடைய ஷஃபாஅத்தை தான் முதல் முதலில் ஏற்றுக்கொள்வான். நான் பெருமைக்கு சொல்லவில்லை. சொர்க்கத்தை முதல் முதலில் திறப்பதும் நான் தான். நான் பெருமைக்கு சொல்லவில்லை. எல்லாம் சொல்றாங்க சங்கைக்குரியவர்களே, எல்லாத்தையும் சொல்றாங்களே. லிவா உல் ஹம்தி என்ற அந்த கொடி இருக்கே, அந்த கொடியினுடைய பெயரே புகழுக்குரிய கொடி. புகழுக்குரிய கொடி. இந்த கொடியின் நிழலில் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுவதின் மூலமாக, புகழுக்குரிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுவதின் மூலமாக மாத்திரமே அந்த புகழுக்குரிய கொடியின் நிழலில் கீழ் நமக்கு வர முடியும். அப்படி வரக்கூடிய மேலான தௌஃபீக் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஒரு மனிதனை புகழுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கட்டும், ஒரு மனுஷனை புகழ்றது இருக்குது, இதையே மார்க்கம் வலியுறுத்துகிறது. ஏதாவது உனக்கு பண்ணிட்டான்னா அவரை புகழ சொல்லுகிறது மார்க்கம். அட உனக்கு தீனுல் இஸ்லாத்தை தந்து, ஹிதாயத்தை தந்து, நேரான பாதையை தந்து, உனக்கு எப்படி சாப்பிடணும், எப்படி குடிக்கணும், எப்படி படுக்கணும், எப்படி தின்னணும் எல்லாம் சொல்லி தந்து, நாகரிகத்தை உனக்கு சொல்லி தந்து, உன்னை மனிதர்களில் புனிதனாக வாழ வைத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தால் மட்டும் உனக்கு வலிக்கிறதா? சாதாரண ஒரு கார்டில் என் பேருக்கு பக்கத்தில் நான் படித்த பட்டத்தை போடலைன்னு அந்த ஃபங்க்ஷனுக்கே போகாத நீ நாயகம் ஸல்லல்லாஹு உன்னுடைய புகழ் ஒன்றுக்கும் உதவாத அழிஞ்சு போகக்கூடிய புகழ். நீ செத்து போயிட்டேன்னா ஒன்றும் இல்லை. அவர்களை மௌத் என்று சொல்வது கூட சில நேரங்களில் வலிக்கிறது. ஏன் தெரியுமா? உயிருக்கு உயிரான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை செத்த பிணம் என்று சொன்னவர்கள் அதையும் ஏற்றுக்கொண்டு நடக்கும் சில நடமாடும் பிணங்கள் இருக்கிறது. இவர்களை செத்த பிணம் என்று சொல்வதில் என்ன தவறு சங்கைக்குரியவர்களே?
தன்னுடைய பேருக்கு பக்கத்தில் தன்னுடைய பட்டத்தை போடாததுனால நீங்க போகல, இல்லை சரியான கௌரவம் இல்லை. என்ன கௌரவம் உங்களுக்கு? என்னுடைய பட்டத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி. உனக்கே அப்படி என்று சொன்னால் எல்லா பட்டத்திற்கும் எல்லா புகழுக்கும் சொந்தக்காரர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுவதில் உனக்கு என்னப்பா வலிக்கிறது? சங்கைக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய உன்னதமான மஜ்லிஸிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி புகழுகிறோமோ அது போன்று நாளை மறுமையில் லிவா உல் ஹம்து புகழுக்குரிய கொடியின் நிழலுக்கு கீழே, நிழலே இல்லாத அந்த நாளையிலே அந்த கொடியின் நிழலுக்கு கீழே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நிழல் தந்தருள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்களோ அது போன்று உண்மையான நேசத்தை உள்ளத்தில் வைத்து வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்குண்டான தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.